உங்க பேரு?
நல்ல தம்பி.
உங்க பேரு?
என் பேர் வேலு மேடம்.
எத்தனை பேர் நீங்க கூட பிறந்த?
நான் தம்பி.
நாங்கள் 3 பேர் மேடம்.
சரி, என்ன பிரச்சனை?
இப்போ தம்பிக்கு வந்து மேரேஜ் பண்ண மேடம். பண்ணி இப்போ 1.5 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவன் கூட வந்து கொஞ்சம் தொடர்பு வந்து ஏடா கூடமாக இருந்தது பிள்ளைக்கு. நான் வந்து ரெண்டாவது தம்பி கூட கைகாலமாக புடிச்சிட்டான் ஆளை.
யாரோட?
பிடிச்சி கேட்டதுக்கு நான் தாலி கட்டினேன், எங்கள் அண்ணன் தாலி கட்டணும்னு கேட்டதுக்கு நான் இல்லை, உன்னை எனக்கு பிடிக்கல, நான் அவரை கூட வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு.
அவருக்கு பொண்டாட்டி இருக்கா?
அவருக்கு பொண்டாட்டி வந்து ஏற்கனவே ஓடி போச்சு மேடம். அதுவும் எங்கள் ஓனர்கிட்ட கூட்டின்னு போய் பஞ்சாயத்தில் பண்ணோம். பண்ணி அந்த பொண்ணை ஊருக்கு அனுப்பிச்சி விட்டோம். வச்சு விட்டு அன்றைக்கி மறுநாளே பஸ் ஏறி வந்துச்சு மெட்ராஸுக்கு. வந்து நான் மணி மாமா கூட தான் வாழ்வேன், நல்ல தம்பி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்துச்சு. இப்போ வந்து இவன் குராம்பேட்டில் ஒரு வீடு வாடகை இருந்தாங்க. இப்போ அந்த வீட்டில் தான் அவங்க இருக்காங்க.
எப்படி அங்க போனாங்க?
எங்கள் ஒய்ஃப் கூப்பிட்டு போயிட்டாங்க மேடம். அண்ணனா அதனால நான் என்னை பிடிக்கல, அவன் அண்ணன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தாலி நான் கட்டினோன்னா
இது என்ன பண்ணுறது தெரில மேடம்.
நீங்க அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி
நல்லா பழகுவேன் மேடம், ஃபிட்டாக தான் பழகுவேன் எல்லாம்.
ஃபிட்டா பழகுவீங்கன்னா? ஃபிட் ஆகும்போது பழகுவீங்களா? எப்பவுமே ஃபிட்டா தான் இருப்பீங்களா?
அப்படி இல்லை மேடம், வேலையை முடிச்சுட்டு வர சொல்லி என்றைக்கா ஒரு நாள் மேடம்.
நீங்க ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
இல்லை மேடம் விட்டு போயிடுச்சு இல்லை மேடம். நான் தான்
உங்கள்
அம்மா அப்பா என்ன சொல்றாங்க?
இல்லை வந்து அப்பா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு மேடம்.
ஏன்
அப்பா
கேரக்டர் வந்து எப்படின்னா நம்ம நல்லது சொன்னால் புரிஞ்சுப்படாரு.
அம்மா என்ன சொல்றாங்க?
அம்மா வந்து எங்கள் பக்கம் இருக்கிறாங்க, அந்த பொண்ணை வந்து நியாயத்து கேளுங்க அப்படின்ட்டு. எங்கள் வீட்டாண்ட இப்போ யாருமே எங்கள் பேசுறதுக்கு ஆளும் கிடையாது.
ரவுடியாப்பா?
ரவுடிலாம் இல்லை மேடம், அவர் பேச ஆரம்பிச்சா நீங்கள் உங்களையே பிரெயின் வாஷ் பண்ணுறாரு அவர்.
அப்பா ஒரு மாதிரி வேறு பேசுவார்.
என்ன வேலை செய்றீங்க?
வாட்டர் வாஷில் கார் வாட்டர் வாஷ் மணி.
உங்க பேர்? உங்க பிரதர்ஸ் தானே அவங்க?
ஆமாம்,
எப்படி நீங்க 3 பேரும் ஒத்துமையா இருப்பீங்களா?
நான் ரொம்ப ஒத்தியமாக இருப்பேன். ஆனால் இவன் வண்டி ஒத்தியமாக இருக்க மாட்டேன். ஒரு மாதிரி டைப்பான கேஸ் அவன்,
என்ன டைப்பான கேஸ்னா?
ஒரு மாதிரி மென்டல் மாதிரி அவன்.
இல்லை என் பொண்டாட்டி ஓட்ட முடியும், நீ மெண்டலா?
இருப்பா இருப்பா இருப்பா. பண்ணாரு, என்ன பண்ணாரு?
என்கிட்டயே அந்த மாதிரி நான் இருக்கிறான். என்கிட்டே குடிப்பான், என்னையும் அடிப்பான் வந்து. நானும் குடிப்பேன். நான் அந்த நான் ஒன்றும் மென்டல் ஒன்று நான் கிடையாது, நான் தெளிவாக தான் இருப்பேன்.
என்ன பண்ணாரு உங்களை?
போது கீழே வந்தான். நான் காலை பிடிச்சேன், அவன் பொண்டாட்டி தலையை பிடிச்சி திரும்பி உள்ளே போட்டான்.
ம்
இந்த பல பல நான் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி அடித்தான். நான் தடுத்து விட்டேன்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இது பண்ணாங்க மேடம்.
என் பிள்ளாட்டிக்கு தான் ரூல்ஸ் கிடையாது இல்லை.
அதனால அந்த சண்டையாகி போச்சு.
ம் இல்ல, அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் ஏதோ சொல்றாரு.
என் பிள்ளாட்டிக்கு வெளில வந்து
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பாத்ரூமில் இது பண்ணின்னு இருக்காங்க.
நான் ஒன் சரி தப்புன்னே வச்சுக்கோ, சரி
அதனால தான் நான் தப்பு அவங்க தப்பு பண்ணால தான் நான் அடிச்சேன்னா, இல்லைன்னா அடிச்சுக்க மாட்டான்.
என்ன தப்பான? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னது தப்பு?
அஞ்சுங்க அதனால
தப்பான்ட்டான்னு சொன்னான்டா அவன்.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
உலகத்தில் வந்தோம்.
அவங்க மனைவியோட உங்களுக்கு தொடர்பா?
ஏங்க இல்லைண்ணா அவன் சொன்னாதான் என் தொடர்பு நான் பச்சு நம்ம அவ்வளோதான்.
அது எப்படி அவர் சொன்னா தங்கச்சி மாதிரி இருக்கிறது ஒரு பொண்ணை தொடர்பு வச்சுப்பீங்க?
போதையில் விளையாட்டா அதே பிடிச்சிக்கணுமா?
கல்யாணம் ஆகி 1.5 மாசம் தான் ஆச்சு.
போதையில் விளையாட்டா அதே பிடிச்சிக்கணுமா?
தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி இல்ல?
தங்கச்சி மாதிரியா பேசினா நான் வந்து நான் அனுப்பிக்க மாட்டேன். நான் அதுமாதிரி பேசலையா அவன்.
அவர்தான் ஏதோ பேசிட்டு போறாருன்னா நீங்க அண்ணன்ல.
அண்ணன் எப்படி பார்க்கணும் தம்பிய? நல்ல பையனா?
அந்த வீட்டுக்கு குடிக்கலாம் நல்ல பையன் மேடம்.
குச்சானா கெட்ட பையன்.
அப்ப குடி போதையில தான் தப்பு நடந்துச்சா? குடிச்சதுன்னா அம்மாக்கும் அக்காக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியாது, மனைவிக்கும் வித்தியாசம் தெரியாது, அப்படிதானே தம்பி?
அதான்
வருத்தப்படுறீங்களா அப்படி நடந்து போச்சுங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
மணி,
நான் வருத்தப்படல.
ஏன் அவங்களோட தான் வாழ போறீங்களா?
ஆமாம்,
போட்டு வச்சிருந்தான்.
ஊரே காரியம் இது மேடம். ரொம்ப கேவலமா இருக்குது எங்களுக்கு.
நல்ல பையனா தான் தெரியறாரு, ஏன் இப்படி பண்ணாரு? உங்களை தள்ளி விட்டாங்களா அந்த இடத்துக்கு?
ஆக்கிட்டாங்க என்ன. சரி,
நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி பாக்குறேன்.
ம் சரி.
என்னம்மா பேர் உங்களுக்கு?
முனியம்
என்னம்மா நடந்தது? என்ன பிரச்சனை?
குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க மேடம்.
ம் ஆ
முடியல என்னால் அவங்க அடிக்கிறதுலாம்.
ஆ அப்போ ம்
இவனை அவங்க அண்ணன் கூட சேர்த்து வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க.
ம்
எல்லாரும் 10 பேர் எதிர்க்க சொன்னார், நீ அண்ணன் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு.
ம்
அதனால இவர் நிரூபிச்சிட்டார், நானே வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டார்.
உனக்கு சுயமரியாதை இல்லை இல்லையா? வெக்கமால நிரூபிச்சுட்டாராம் அண்ணன். நிரூபிச்சுட்டாரு சொல்ற? அவர் நிரூபிச்சாராம், இவங்க போய் வாழ்ந்தாங்களா அவரோட? தம்பிய கல்யாணம் பண்ணி அண்ணன் கூட வாழ்வியா நீ? இந்த விளையாட்டாது அது பைத்தியக்காரி ஆக்கிடுவீங்க. எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு மாதம் ஆகுது.
அண்ணன் மாதிரி இருக்கிறது வர எப்படி நீ இந்த மாதிரி நினைப்ப?
குடிச்சிட்டா பைத்தியம் மாரி பண்ணுறான் மேடம்.
என்ன அதுக்கு நீ அண்ணன் கூட போயிடுவியா நீ? இப்ப என்ன பண்ண போற?
மணி கூட தான் மேடம் இருக்க போகிறான், விட்டுட்டுமா மேடம்.
ஏன்
எனக்கு வேண்டாம் அவங்க கூட வாழ்க்கை.
ஒரு மாசத்துல முடிவு பண்ணிட்ட?
கல்யாணம் அப்படி வர
பேசிட்டு இருந்தீங்களா ரெண்டு பேரும்?
அப்பயே தெரியும் நான் தண்ணி அடிப்பேன், வாரத்தில் ஒரு நாள் அடிப்பேன். இல்லைன்னா சொன்னேன், உன்கிட்ட சொன்னேன், கண்ணில் கட்டு போட்டுன்னு வந்தேன் தெரியுமா?
சொன்னியா நீ? ஃபஸ்ட்டு சொன்னியா நீ? சொன்னியா?
சொன்னேன் உன்கிட்ட.
நான் சொல்ல உண்டா?
ஆ கேளு,
நான் சொன்னேன் இல்லையா என் தம்பி மாமா?
ஒரு நிமிஷம், அவர் கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
நான் சொன்னேன் இல்லையா?
நீங்கள் சொன்னீங்க மாமா, இது மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொன்னீங்களா?
நான் சொன்ன எது
இது மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொன்னீங்களா?
சரி, அவர் குடிக்க மாட்டாரோ?
வேணாமா சொன்னா இல்லையா?
அவர் குடித்தாலும் அவனு நிம்மதியாக இருக்கிறார்.
யாரு அவரா?
ஓ,
போக போக தெரியும், இப்போதான் தெரியும்
தம்பிய கல்யாணம் பண்ணி அண்ணன் கூட எல்லாம் வாழ முடியாது, சாரி.
மணி கூட தான் மேடம் இருக்க போகிறேன்.
நீ என்னப்பா பண்ண போற?
அதை வச்சு வாழ்ந்து காட்டுறேன் மேடம். ஏன்னா
அது கூட எல்லாம் வாழ முடியாதுப்பா, இதுக்கு பேரு துரோகம்.
இல்லையா?
உங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க இதுக்கு?
அவங்க எதுவும் சொல்கிறேன், நல்லபடியாக வச்சிருந்தா சார்.
ஒரு குடும்பத்துக்குள்ள போய் அண்ணன் தம்பிக்குள்ள, சரி நாளைக்கு அவரும் குடிக்காரன் தான், அவர் குடிச்சு அடிக்க ஆரம்பிச்சு அவரையும் விட்டுட்டு நின்னு ஒருத்தர் தேடி போவியா?
போக மாட்டேன் மேடம். எனக்கு அவனை பிடிச்சிருக்கு ரொம்ப, அதனால தான் அவன் கூட இருப்பேன்.
ஏன் இவரை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாசத்துல அண்ணனை பிடிக்கும், மொத்தத்துல அவரை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, அதுதான்.
ஆமாம் மேடம்.
அப்ப இன்னொரு தடவை பார்த்தா பிடிச்சா?
நாங்களாம் கேனுங்க ஊர்ல எப்படியா அசிங்கம் பட்டுன்னு போவாங்க. நாங்களாம் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லாம தெருவில் தானே சுத்தி நிற்கிறோம்.
நான் ஆசைப்பத்தேன், அவங்க அம்மா தான் ஆசைப்பத்தனாங்க.
யாரு நீ தான் அசிங்கம் பத்துன? அசிங்கம் பண்ணலாம் ஏன் ஓடுனீங்க?
ஏன்
பக்கத்துல தானே வீடு ஏதாவது என்கிட்ட ஓடியாதான் சொல்லிக்கிறேன். அன்னைக்கு அச்சா சொல்லிட்டு எதுக்கு ஓடியாந்தா?
நீ எதுக்கு அவரு கூட போன? மணி மாமா கூட.
அடிச்சதுனால போனோம்.
யார் அடிச்சதுனால?
இவன்
அவர் அடிச்சா தனியே போ, எதுக்கு அந்த மாமாவோட போற? ஹலோ மணி, அதான் அறிவு கெட்டத்தனமா பேசுறது. நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்க வாழ்க்கையெல்லாம் கெடுத்துக்காதீங்க.
நான் எல்லாம் முடியாது அனுப்புறதுக்கு.
யார?
அவன் நண்பெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
அவன் தான் தாலி கட்டியிருக்கான். நீங்க யாரும் அனுப்புறது?
நான் தான்
திருமணம் தாலிங்கிறதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லையா?
எல்லாம் அடுத்த அப்புறம் ஒரு வாட்டி தாலி அறுத்துச்சுன்னா அதை அப்புறம் முடிஞ்சு போச்சு அவன் கதை. அது அடுத்த நான் போட்டு வச்சிருக்கேன் இப்போ தாலி. அது முடிச்சு போட்டு
அப்ப உங்க தாலியை ஒரு நாளைக்கு அறுத்துன்னா இன்னொருத்த வந்து தாலி கட்டலாமா? அப்ப நீங்க உங்க பொண்டாட்டியை விட மாட்டீங்க, அவர் விடணும்.
ஃபேமிலி எவன் சொல்கிறான் அந்த மாதிரி என்ன பண்ணுறான் அது?
எப்படி இது உங்களுக்கு பொண்டாட்டி ஆகும்? அப்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் முட்டாளுங்களா? தாலி கட்டுவாராம் அவரு, அவர் ஒரு மாசம் குடும்பம் பண்ணுவாராம், இவர் வந்து எம் பொண்டாட்டி சொல்லுவாராம். எப்படி இருக்கு?
நானும் மனுஷனை தான் இந்த மிருகமாயிட்டேன் படா.
எவ்வளோ இருக்குடா நாட்டில், இன்னும் எவ்வளோ இருக்குதுடா? இது நல்லது கெட்டது எல்லாத்தையும் எவ்வளோ இருக்குது இன்னும். அதுக்குள்ள மிருகமாயிட்டுனா என்ன பண்றது? நம்மளுக்கு பின்னாடி ஒரு தலைமுறை இருக்குது, நம்மளோட அழிஞ்சு போயிடாது.
சூப்பர் மேட்டர் அவர் சொல்றாரு.
சரியா?
இதுக்குதான் அறிவு இல்ல. படிச்சு என்ன பிரயோஜனம்? அவங்க மேல கோவப்பட்டு நீ தப்பான ஒரு விஷயத்துக்குள்ள போனா எப்படிப்பா? இந்த முட்டாள் தானே இது ஏதோ சொல்றதுங்கிறதுக்காக இதுல போய் மாட்டிக்காதப்பா. இவ வா, உங்க 3 பேரோட வாழ்க்கையும் கெடுத்துடுவா. கூட பிறந்த தம்பிக்கு துரோகம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பீங்க.
அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி
அந்த பொண்ணெல்லாம் உங்க கூட வாழாதுப்பா, அர்த்தமே இல்லை.
அப்போ நான்
ஆனா அந்த பையன் கூட வாழ முடியாது, அர்த்தமே இல்லை இதுல.
எழுதி கொடுத்துட்டு போக சொல்லுங்க மேடம்.
அந்த பையனோட வாழ்க்கை மறுபடியும் கெட்டு போகும்.
ம் ம் பண்ணி வைக்கிறேன்.
2 பேருக்கும் வேற கல்யாணம் பண்ணி வைங்க. இந்த பொண்ணெல்லாம் அடங்கி வாழாது.
வந்து என்ன பேசிட்டோம்.
அப்பா அம்மாவோட அன்பட்டும், அவங்க பொறுப்பு எடுத்துக்கட்டும்.
எழுதி கொடுத்துட்டு கூப்பிட்டு போயினா மேடம்.
நீங்க எல்லாம் குடும்பத்துல சேர்த்துக்காதீங்க இந்த பொண்ணை.
இல்லை மேடம்.
இருங்க எனக்கு ஒரு நிமிஷம். அந்த பையன் மணி, அந்த பொண்ணு சரியா பேச, அந்த பொண்ணோட ஆட்டிடியூடே சரி கிடையாது, ரொம்ப தப்பா பேசுறது.
ஒரு வாய்க்கெல்லாம் கெட மாட்டார் மேடம்.
உங்களை கெடுக்கிறது ஃபுல் அந்த பொண்ணு தான். தப்பு பண்ணாதீங்க. அவ சேர்றது முட்டாள்தனம்.
சொன்ன சொல்லுங்க, நான் வச்சுன்னு வாழ்ந்து காட்டுவோம் மேடம்.
யாரு கூட மணி வாழப்போற?
மணி கூட
மணி யாருமா உனக்கு?
என் மாமா.
உனக்கு அண்ணன், உனக்கு அண்ணன், அண்ணன் அண்ணன் அண்ணா கூட வாழ்வியா நீ?
ஆமா மாமா மாமா மேடம். என்ன சொன்னா எனக்கு மாமா தான், மாமா தான் எனக்கு அவரு.
அண்ணா கூட வாழ்வியா?
சரி
நீங்க நல்ல பையனா தெரிகிறீங்க, தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. நான் சொன்ன ஒரு விஷயம் கேட்பீங்களா மணி? உங்க பாட்டில எந்திரிச்சு வெளியே போங்க, உங்க பையனை பாருங்க போங்க. உங்க பையனை மட்டும் மனசுல போக்கஸ் பண்ணுங்க. எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சு போங்க தம்பி, பிளீஸ். நான் சொல்றத கேளுங்க. நீங்க நல்ல பையன், அதனாலதான் உங்களுக்கு மனசாட்சி கேட்கல. மணி எந்திரிச்சு போ, நான் சொல்றத கேளு, போ போப்பா, திரும்பி பாக்காத, போ போ, கூட்டிட்டு போப்பா,
நாங்கள் பண்ண தப்பு கிடையாது. ஆ.
மணி.
போ.